ஆரம்பிக்கலாம்.
ரூ போட்ட பட்ஜெட்டுக்கு ஓ போட முடியாத நிலையில் இருக்கிறது.
இன்னொரு வாட்டி ஆகும்னு சொன்னேன் அந்த வாய் அப்படியே அறுத்து.
என்ன ஹிந்தி இசைன்னு யாராவது கூப்பிட்டா எனக்கு கெட்ட கோபம் வரும்.
இந்த கிண்டல் பண்ற வேலையெல்லாம் வேண்டாம்.
சரிங்க.
ஆராய்ச்சி பூர்வமாக ஆயுர்வேதத்தில் மாட்டின் சிறுநீர் என்கின்ற கோமியம்
பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா
மருந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. அமிர்த நீர் என்று குறிப்பிடுகிறார்கள்.
கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
அது என்ன கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? ஆனா நீ வெக்கப்பட மாட்ட. எங்களால பார்த்து சகிக்க முடியாது. நாங்க மதம் மாதிரி கன்வெர்ட் ஆயிடுவோம்.
எச்.ராஜா சிரிப்பு வந்துருச்சு. அவரை வந்து வண்டியில ஏத்துறாங்க. நாய் பிடிக்கிற வண்டியா என்னன்னு தெரியல.
ஒரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
நான் வண்டியில சார்?
குறைஞ்சபட்சம் கண்ணியமா நடத்தணுமா இல்லையா
நான் வண்டியில ஏற மாட்டேன்ற. நாய் பிடிக்கிற வண்டியில என்னை வந்து
இந்த வண்டியில ஏத்த விடுவாங்க.
இந்த வண்டியில ஏற மாட்டேன்.
இந்த வண்டியில
இது நாய் ஏத்துற வண்டி.
அதுவே மோர் தென் எனாஃபுங்க. அவரே ஒரு நாய் மாதிரி தான் குலைச்சிக்கிட்டே இருப்பாரு.
நான் சாகணும்னு நினைக்கிறப்பெல்லாம் என் மச்சானை தான் நினைச்சு பார்ப்பேன். இந்த நாயே உயிரோடு இருக்கிறப்போ எனக்கு என்ன கேடு? நான் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பேன். நான்
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
தெற்கு மயிர், வடக்கு தெற்கு. எத்தனை நாளைக்கு அந்த இலவுல சாவறது? எத்தனை நாளைக்கு சாவறது?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
அறுபது வருஷமா வடக்கு தெற்கு. நாளைக்கால இன்னும் ஆரம்பம் பண்ணுவாரு திமுக. டாக்ஸ் கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல.
ஏண்டா நீ எப்பவும் இப்படிதானா?
பிறந்ததுல இருந்தே இப்படிதான்.
இந்தி எதிர்ப்பை பற்றி பேசிட்டு இருப்போம், நம்ம புதிய கல்விக் கொள்கை எதிர்ப்பை பற்றி பேசிட்டு இருப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சம்பந்தமே இல்லாம ஒரு நடிகரை கூப்பிட்டு வந்து பாசிசமா பாயாசமான்னு பேச வைப்பாங்க. ஆரியமும் திராவிடமும் ஒண்ணுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமோ அதே அளவிற்கு அயோக்கியத்தனம் பிஜேபியும் திமுகவும் ஒண்ணுன்னு சொல்றது.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
திமுகவையும் பிஜேபியையும் ஒரே நேர்கோட்டில் வைக்கக்கூடியவர்கள் தயவு செய்து
ரொம்ப முக்கியம்.
ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை படிப்பதற்கு முன்பாக ஆர் எஸ் எஸ் இந்திய அரசமைப்பு சட்டத்தை பற்றி என்ன பேசுதுன்னு படிச்சுட்டு வாங்க. படிச்சுட்டு வந்த பிறகு நீங்க பாசிசவாதிகள் தான் திமுக சொல்லுங்க.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் அது?
அதை படித்து விட்ட பிறகு திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை வாசிங்க. தேர்தல் அறிக்கையெல்லாம் வாசிக்க உங்களுக்கு நேரம் இருக்காது. அதை யாராவது வாசிச்சு உங்களுக்கு எழுதி கொடுக்கறவருக்கு தான் நேரம் இருக்கும்.
சொல்லவே இல்ல.
தெலுங்குல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பேரு பெத்த பேரு தாக நீள் லேதுன்னு சொல்லுவாங்க. பேரு தான் பெரிய பேரு, பெரிய பேரு. ஆனா குடிக்க தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்கன்னு அதுக்கு அர்த்தம்.
அப்படியா?
பேரு பெத்த பேரு நீலு என்னது
வேணா
நீர் நீலு லேது
வேணா
என்னது தாக நீலு லேது.
எல்லாத்தையும் பார்த்து படிக்கிறது, இது பார்க்காம வருது எப்படி? என்னப்பா இப்படி பண்றீங்களே அப்பா.
என்ன கலாச்சிட்டாராமா.
சும்மா காமெடி பண்ண கோச்சுக்காதீங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.